ஒரு வார்த்தை வாசிங்களேன், நீதிமொழிகள் 3:12 வாசிங்க.
தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல
தகப்பன் தான் நேசிக்கிற பிள்ளையை சிட்சிக்கிறது போல
கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறார்
கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ.
அவனை சிட்சிக்கிறார்.
கர்த்தர் யாரை சிட்சிக்கிறாரா?
யாரிடத்தில்
எல்லாரையும் சிட்சிக்கிறது இல்லைங்க. எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். யாரை கர்த்தர் நேசிக்கிறாரோ, புரிந்து கொள்ள சொல்றேனே, யார் ஆண்டவருடைய பிரசன்னத்தை ரொம்ப விரும்புறாங்களோ, யார் ஆண்டோட அதிகம் உறவாடுறாங்களோ, யார் கர்த்தரை அதிகமாக அறிந்து கொள்வதற்கும் கர்த்தரோடு வாழவும் அவர் பிரியமாய் நடப்பதற்கும் சின்ன சின்ன விஷயத்துல கூட நான் கர்த்தர் உண்மையா இருக்கும்னு விரும்பி அவரோடு நெருங்குறாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட நபர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையில தடுமாறும் பொழுது கர்த்தர் அவர்களை சிட்சிக்கிறார். ஏன் தெரியுங்களா? நீ எனக்கு நேசகுமாரன், நீ எனக்கு நேசகுமாரத்தி, நீ எனக்கு பிள்ளை, நான் உன்னை நேசிக்கிறேன், அதனால நீ என்னை விட்டு விலகி போற என்ன செய்யல, நான் விரும்பல. அது தேவன் அவருடைய சிக்ஷைங்கிறது நம்முடைய பிள்ளை என்பதற்கு அடையாளம். இன்னொரு வார்த்தையை வாசிங்களேன், எபிரேயர் 12:8 வாசிங்க.
எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால்
எல்லாருக்கும் கிடைக்கும் சிக்ஷை உங்களுக்கு கிடையாது இருந்தால் நீங்கள் புத்திரராய் இராமல்
நீங்கள் புத்திரராய் இராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே.
என்ன பிள்ளைகளா இருப்பீர்கள்?
வேசி பிள்ளைகளாய்.
எவ்வளோ ஒரு பரிதாபம் பார்த்தீங்களா? எனக்கு என்னங்க குறைய? நான் நிறைய தப்பு பண்றேன், நிறைய காரியம் செய்யறேன், யாருக்கு தெரியாது, ஒரு பிரச்சனை எனக்கு வரலையே, வியாதி வரல, போராட்டம் வரல, வேலை சூப்பரா இருக்குது, தொழில் நல்லா இருக்குது, நான் நினைச்சதெல்லாம் சாதிக்கிறேன், எல்லாமே எனக்கு ஆசீர்வாதமா இருக்குது. என்கிட்ட ஜெபம் கிடையாது, என்கிட்ட வேத தியானம் கிடையாது, நான் மனம் திரும்பல, சில தப்பு பண்ணிட்டு தான் இருக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கை சுகமா இருக்குது அப்படின்னா வேதம் சொல்லுது, எல்லாரும் கிடைக்கிற சிக்ஷை உனக்கு கிடைக்கலன்னா நீ அவருடைய பிள்ளை இல்லை. நீ யாரோட பிள்ளையா? இங்க வேசியின் பிள்ளைங்கிற எதை குறிக்குதுன்னா பிசாசை குறிக்குது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்போ எது உண்மையான ஆசீர்வாதம் தெரியுங்களா? நாம சின்ன தவறு செய்தாலும் தேவன் நம்மை சிட்சிப்பு. அதாவது ஒரு மனுஷன் எப்ப சிட்சிப்பார் தெரியுங்களா? சில விஷயங்கள்ல நம்ம தவறு செய்யும் பொழுது நல்லா கவனிங்க, தேவன் நம்மை சபை கொண்டு வர்றது எதுக்குன்னா, நம்ம எல்லாருமே குறைவுள்ளவருங்க, நம்ம எல்லாருமே பலவீனம் உள்ளவர்கள். கையில பைபிளை கொடுத்த கர்த்தர் ஏன் சபை கொண்டு வர்றாரு அப்படின்னா, நம்ம அவருடைய சமூகத்தில் வைத்து வேத வசனங்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில நாம் அறியாமல் செய்கிற சில தவறுகள் அதை உணர்த்துகிறாரு. எப்பா நீ தப்புன்னு தெரியாம செஞ்சுட்டு இருக்கிற, இது என் சித்தம் நினைச்சு நீ தப்பான காரியத்தில் போயிட்டு இருக்கிற, உன் சுபாவம் சரியில்லை, இந்த காரியத்தை மாத்திக்க என்று நாம் அறியாமல் செய்கிற சில தவறுகளை கர்த்தர் உணர்த்துறார், புத்தி சொல்றாரு, எச்சரிக்கிறார்.
இப்போ நான் கர்த்தரால் உணர்த்தப்பட்டு தேவன் நம்மை எச்சரித்த பின்பு, இது தப்புன்னு தெரிஞ்ச பின்பு திரும்பவும் நம்ம செய்யறது பேர் துணிகரம். முதல்ல அறியாம செய்யறோம். இப்ப கர்த்தர் எச்சரிக்கிறாரு, மனம் திரும்புன்றாரு, புத்தி சொல்றாரு. புத்தி சொன்ன பின்பு நாம துணிகரமா செய்யறோம் பார்த்தீங்களா? அந்த துணிகர பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்புவதற்கு வேற வழியே இல்லாம கர்த்தர் நம்மை தண்டிக்கிறார். சில நெருக்கங்களை கொடுக்கிறார். அது பொருளாதார நெருக்கடியா இருக்கலாம், வியாதி போராட்டமா இருக்கலாம், மனுஷர்கள் நெருக்கங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல நம்ம சமாதானத்தை கர்த்தர் உடைக்கிறார். எதுக்குன்னா இப்பவாவது உன்னை நிதானிச்சு மனம் திரும்பி வா. லேலூயா, லேலூயா. எங்கேயோ நம்ம தடுமாறும் பொழுது, துணிகரமா சில தவறு செய்யும் பொழுது தேவன் நம்மை சிட்சிக்கத்தான் செய்வார். ஒருவேளை சில விஷயங்கள்ல நீங்க தெரியாம தவறு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, கர்த்தர் ஒன்ஸ் உங்கள்ட்ட பேசிட்டாரு தப்பு. ஒருவேளை உங்க வாயின் வார்த்தைகளா இருக்கலாம், உங்க சுவாபமா இருக்கலாம், சில தவறான பழக்கங்களா இருக்கலாம், அல்லது தேவ பயம் இல்லாம நீங்க செய்யற சில விஷயங்களா இருக்கலாம், யாருக்குமே தெரியாம மறைவாய் அந்த ரங்கத்துல செய்யற சில பாவங்களா இருக்கலாம். ஏதோ சில காரியம் நீங்க செய்யறத கர்த்தர் எப்பயாவது தப்புன்னு சொல்லிட்டாருன்னா அதோடு நீங்க விலகிடணும். நீங்க திரும்ப திரும்ப துணிகரமா பண்ணும் பொழுது கட்டாயமா சொல்லுகிறேன், கர்த்தர் சிட்சிப்பார். லேலூயா, லேலூயா. நம்ம எந்த அளவுக்கு நம்ம இருந்து கடினப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில சிக்ஷையின் தாக்கம் இருக்கும். சரி, இப்ப நீங்க யோசிக்கலாம், ஏன் ஆண்டவர் இப்படி என்ன தண்டிக்கணும்? எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம்ல, நான் மனம் திரும்புற வரைக்கும் டைம் கொடுக்கலாம்ல. கர்த்தர் ஏன் சில நேரம் நம்ம சிட்சிக்கிறார் தெரியுங்களா? ஏன் நம்மளை தண்டிக்கிறார் தெரியுங்களா? உங்களை என்னையும் நாம் அவரை நேசிக்கிறதை விட அவர் நம்மை அதிகமாய் நேசிக்கிறார். ஏன் அப்படின்னா, சில தவறு நாம் செய்யும் பொழுது, அது எந்த தவறாக இருந்தாலும் அது பாவம். தகாத வார்த்தையாக இருந்தாலும் சரி, கெட்ட சுபாவமாக இருந்தாலும் சரி, சில பாவ வாழ்க்கை, சில இச்சை, சில பண ஆசையினால் நீங்கள் பேசின பொய், பண ஆசையினால் செஞ்ச தவறு, ஏதோ அந்த தவறு என்னன்னா அது வேதம் சொல்லி பாவம். இந்த பாவம் நம்மை தேவன் என்ன செய்யுது? பிரிக்குது. எந்த தப்புமே உங்களை தேவனை விட்டு பிரிக்கும். இப்ப நீங்க ஆண்டோடு பிரிந்து போவதை நீங்க விரும்பினாலும் கர்த்தர் விரும்பல. சில நேரத்தை நம்ம தப்பு பண்ணி ஆண்டுடைய பிரசன்னத்தில் விலகி போறது நமக்கு தப்பாவே தெரியாது. ஜெபம் இல்லாம வாழ்றது, இஷ்டம் போல வாழ்றது, சில இச்சையில விழுகிறது. நீங்க ஆண்டு பிரிந்து போனா கூட அது உங்களுக்கு கஷ்டமா தெரியாம இருக்கலாம். ஆனா ஆண்டவருக்கு அது பயங்கர வேதனை. உங்களை விட்டு பிரிய மனசு இல்லை. அதனால உங்களை தன் பக்கம் எப்படியாவது இழுப்பதற்கு உங்களை தேவன் சிட்சிக்கிறார். லேலூயா, லேலூயா. இன்னொரு ரீசன் என்ன தெரியுங்களா? உங்களுக்காக எனக்காக தேவன் கொடுத்த விலையேற பெற்ற விலைக்கிரயம் அவருடைய ரத்தம். லேலூயா.